வணக்கம், doctor Gandhi, GKNM hospital, integrated outpatient centre, Coimbatore. இன்னைக்கு ஒரு அற்புதமான நாம் மறந்த, நாம் பிறந்தபோது நாம் இயற்கையாக வைத்திருந்த ஆதிமுத்ரா. ஆதிமுத்ரான்னு என்ன? இந்த பெருவிரலை முன்னோக்கி மடக்கி வச்சுட்டு நாலு விரல்களையும், அதாவது பஞ்சபூதம், இது பூரா பஞ்சபூதம். ஒன்றொன்னா சொல்லித்தரேன். இது பஞ்சபூதத்தினுடைய எனர்ஜி இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல் நடக்கும். பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள பரிமாற்றம், பிரபஞ்ச யூனிவர்சல் எனர்ஜி உடம்புக்குள்ளே இருக்குது. அது வந்து நிறையா நம்மளை விட்டு நசியும் போது பிரச்சனை வருது. அப்போ இது குழந்தை பிறந்தோடனே நாம் வச்சுருப்போம். குழந்தையில நிறைய டைம் வச்சுருந்தோம், மறந்துட்டோம். எதுக்கு வச்சுருந்தது? யூனிவர்சல் எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜியை உடம்பை ரீபில்ட் பண்ணுது. மோர் எனர்ஜி, Lung expansion நடக்குது, ஆக்சிஜனோடைய லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது. ஓகே, எனர்ஜி ஃப்ளோஸ் நடக்குது பாடி ஃபுல்லாக. பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது, அதுக்கு உதவுது. அடுத்து பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவுது. ஸ்னோரிங், யாரெல்லாம் கொரட்டை விட்றாங்களோ டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் பண்ணிட்டு தூங்குங்க. நல்ல எனர்ஜி, சூப்பரான முத்திரைங்க. இப்படி பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு breathe in, breathe out, breathe in. இப்படி வச்சுருக்கேன். இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், ஹோல்டு பண்ணிட்டேன். ப்ரீத் அவுட் பண்ணுறேன். ப்ரீத் இன், ஜஸ்ட்டில் ஹோல்டு பண்ணுறேன். அப்டமனில் ஃபுல்லாக எனர்ஜி இருக்குது. இங்கேருந்து பாட்டம் வரைக்கும் ஹோல்டிங் பண்ணி கும்பகம் பண்ணிட்டேன். 5 செகண்ட் கழித்து வெளியே விட்டுட்டேன். இப்படியே ஒரு 5 நிமிஷம் பண்ணிகிட்டே இருக்கேன். எனர்ஜி அதிகமாக ஃப்ளோ ஆகும். சரிங்களா? வித்தின் 5 மினிட்ஸில் ஆக்டிவேட் ஆகிரும். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணாமல் நார்மலாக இருந்தீங்கன்னா 15 நிமிஷம் பண்ணணும். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டோடு பண்ணிங்கன்னா 5 மினிட்ஸ் என்ன. ஓகே, இந்த 5 மினிட்ஸில் இவ்வளோ எனர்ஜி கிடைக்குதா அப்படின்னா பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது, பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. கார்டிசோலுங்கிற ஒரு ஹார்மோன் நம்ம அது அதிகமாச்சுன்னா நம்ம என்ன அட்ரினல் கிளாண்ட்லேருந்து சுரக்குது. அது அதிகமாச்சுன்னா பதட்டம், மன அழுத்தம் பயங்கரமாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டத்திலே ஒரு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுறது இந்த பர்டிகுலர் ஆதிமுத்ரா. காலையில் பண்ணலாமா? எம்டி ஸ்டொமக்கில் பண்ணலாமா? எல்லாருமே பண்ணலாமா? பண்ணலாம். காலையிலும் பண்ணலாம், மத்தியானம் பண்ணலாம், தூங்கும்போது பண்ணுங்கள். கொரட்டை இல்லாமல் இனிமையான தூக்கம் வரும். நன்றி.